வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு பக்க விளைவுகள்லாம் எதுவும் கிடையாது, நிறைய மருத்துவமைகள் தான் கிடைக்கும். குறிப்பாக விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எலுமிச்சை ஜூஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்கள் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ ஒரு டம்ளர் தினமும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது எலுமிச்சை ஜூஸ். ஸோ நம்மளுடைய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் அதை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், அந்த இறுக்கம் எல்லாம் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். ஸோ அந்த கொழுப்பு படிவு எதுவும் ஏற்படாது. இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு ரத்த ஓட்டத்தை வந்து உடல் உறுப்புகளுக்கு அனுப்பும், குறிப்பாக இதயத்துக்கு அனுப்பும். ஸோ இதனால் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ குறிப்பாக இதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் தான். பொட்டாசியம் வந்து மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டும், நரம்புகளினுடைய இறுக்கத்தை வந்து தளர்த்தி பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட வைக்கும். ஸோ அது ஹை பிபியாக இருந்தாலும் சரி, லோ பிபியாக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவான முறையில் நம்முடைய உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை நமக்கு அது குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடை வந்து குறையிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். சைடு எஃபெக்டே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். நமக்கு ஏற்ற முறையில் வந்து நம்மளுடைய உடல் எடையை வந்து கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து தொண்டை வலி நமக்கு ஏற்படுவது, தொண்டையில் வீக்கம் ஏற்படுவது, இதுக்கெல்லாமே காரணம் நுண்ணுயிர் தொற்று கிருமிகள். அது எல்லாமே நமக்கு தொண்டையில் வந்து அட்டாக் பண்ணியிருக்குன்றது அர்த்தம். ஸோ அதனால தான் அந்த சளி, இருமல் தொந்தரவுகள்லாம் கூட ஏற்படும். அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு உயர்தர கிருமி நாசினியாக, ஒரு ஆன்டிபயோட்டிக்காக நம்ம எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ குறிப்பாக வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்ம வாய் கொப்பளிப்பதன் மூலமாக கொஞ்ச நேரம் தொண்டையில் வந்து நிறுத்தி அதை வந்து நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா நமக்கு தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள் தீர ஆரம்பிக்கும். ஸோ அப்புறம் தீர ஆரம்பிக்கும் போது நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து மீண்டும் வராமல் நமக்கு தடுக்கப்படும். ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சை ஜூஸினுடைய மற்றொரு சிறந்த பயன் நமக்கு அது எலுமிச்சை ஜூஸ் வந்து ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் நம்முடைய உடலை வந்து ஏதாவது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வாக இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு நமக்கு ஓய்வளிக்கும். இயற்கையாகவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்மளுடைய உடலை வந்து செயல்பட வைக்கும் எலுமிச்சை ஜூஸ். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த படபடக்கக்கூடிய தன்மை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தத்தை எல்லாம் நமக்கு வந்து வராமல் சரி பண்ணிடும். ஸோ ஷிஃப்ட் பேசிஸில் இந்த வேலை பார்க்குறவங்க, பிடிக்காத வேலை பார்க்குறவங்க, மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இரவு நேரங்களில் வந்து வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாரையும் வந்து ரத்த கொதிப்பு வந்து குறைத்துக் கொள்வதற்கு ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தினமும் எடுத்துக்கொள்ளலாம். செரிமானம் பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது உடலில் வந்து செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். எனவே தினமும் எலுமிச்சை ஜூஸை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே அடித்து இழுத்து கொண்டு வெளியே வந்துடும். இதனால் செரிமான பிரச்சனை நமக்கு இல்லாமல் போயிடும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் வந்து எளிமையான முறையில் செரிமானமாகப்படும். அந்த உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் நமக்கு வந்து வெளியேற்றப்படும். ஸோ இதனால் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே நமக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு இது எதுவுமே நமக்கு இருக்காது. மூட்டு வலி சரியாகி எலும்புகள் பலம் பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸை இப்போ இருந்து எடுத்துக்கொள்வது நல்லது. பிஹெச் அளவுகளில் சமமாக இருக்கிறதுக்கு அந்த பிஹெச் அளவுகளில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்மளுடைய உடலை பாதுகாப்பதற்கு எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ எலுமிச்சை ஜூஸ் உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நலக் குறைவு ஏற்படும். அதனால் எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நலக் குறைவை நமக்கு வந்து சரி பண்ணி பிஹெச் உடைய அளவு வந்து கரெக்டான லெவலில் நமக்கு மெயின்டைன் பண்ணும். கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்கும். இதனால் கல்லீரல் சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விரைவில் நம்ம வந்து தீர்வு காண்பதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். இதனால் கல்லீரலில் கொழுப்புகள் எதுவும் படியாது, நச்சு கிருமிகள் எதுவுமே இருக்காது. அதனால் கல்லீரலுடைய அந்த செல்கள் புதுப்பிக்கப்பட்டு ஒரு சுறுசுறுப்பான மீண்டும் வந்து பழுது பார்க்கப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உறுப்பாக கல்லீரல் மாறிடும். கல்லீரல் எந்த பிரச்சனையுமே இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள் நார் சத்தும் நீர் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செரிமானம் உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும், கழிவுகள் எதுவுமே தங்காது, மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார் சத்தும் நீர் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் உங்களுக்கு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கண் கருவளையத்தையும் நம்மளுடைய முகத்தில் வந்து எந்த விதமான சுருக்கங்களும் ஏற்படாமல் முகப்பருக்கள் எதுவும் ஏற்படாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கலாம். தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது எந்த விதமான தோல் சுருக்கங்களோ சருமம் தொடர்பான பிரச்சனைகளோ எதுவுமே நமக்கு இருக்காது. எலுமிச்சை ஜூஸ் நம்மளுடைய வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தை கொடுக்கும். ஸோ நமக்கு குடலில் கழிவுகள் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக சீரற்ற சுவாசம் நமக்கு இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து வாய் துர்நாற்றம் எல்லாம் வந்து வீச ஆரம்பிக்கும். அதையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா புத்துணர்ச்சியான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான சுவாசம் வந்து நமக்கு கிடைக்கும். நுரையீரல் தொற்றுகளை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு வந்து குறைக்கும். இதனால் தொற்று பாதைகளில் நுரையீரலுடைய அந்த பாதைகளில் எந்த விதமான தொற்றும் இருக்காது. எலுமிச்சம் பழம் உங்களுக்கு விட்டமின் சியை கொடுக்கும். குறிப்பாக வந்து எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது தடுக்கப்படும். ஸோ உங்களுக்கு அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகாம முன்னாடியே தடுக்கப்படும். உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்தாலும் அது கரைக்கப்படும். உடல் பருமன், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள், உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையிலேருந்து படிப்படியாக வெளியே வந்துடலாம். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி இது எல்லாத்தையுமே நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து சரி பண்ணிடும். ஏன்னா அது ஒரு ஆன்டிபயோட்டிக், உயர்தர கிருமி நாசினி. ஸோ பொட்டாசியமும் அதில் இருக்கிறதால பிபி ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆக இருக்கும். சிறுநீர் அடைப்பு நமக்கு எலுமிச்சை ஜூஸ்லேருந்து விலகும். உடல் நச்சுக்களை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வெளியேற்றி நச்சு நீக்கம் செய்வதால் பல நோய்கள் அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும். கடல் உப்பினால் உப்பிய உடம்பு கொண்டிருக்கிறவங்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மீண்டும் அவங்களுடைய அந்த கட்டழகு மேனியை பெறலாம். எலுமிச்சம் பழம் பித்தத்தை நமக்கு வந்து போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்க உதவிகரமாக இருக்கும், மஞ்சள் காமாலியை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு வந்து ஒரு மருந்தாக பயன்படும். யானைக்கால் வியாதி கூட நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து சரி பண்ணிடும். எலுமிச்சம் பழம் வந்து நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. அந்த ஆற்றல் வந்து எலுமிச்சம் பழத்தினுடைய தோலில் இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளவின் என்ற சத்துக்கு இருக்குது. தொடர்ந்து எலுமிச்சை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கதிரியக்கத்தை தாங்கி நம்மளால் தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்க தீங்கையும் எலுமிச்சை ஜூஸ் தான் நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ நமக்கு அந்த விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை இதனால் ஏற்படக்கூடிய அந்த களைப்பை நீக்குவதற்கு ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து கடித்து அதனுடைய சாற்றையோ அல்லது பிழிஞ்சு சர்க்கரை போட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னாலும், ஸோ ஒரு எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னாலே உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு தெம்பு ஏற்படும். அதாவது எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கோங்க. நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.